பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் வலுவாய் தொனிக்கும் ஏழாம் எக்காள சத்தம், பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கின்றவர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள். சர்வத்தையும் வார்த்தையினால் ஜனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு எபிரேயர் 11:1 வேத வாக்கியத்தின்படியான விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதலை தந்தருள்வார். ஆண்டவரும் சர்வ வல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவின் கிருபையினால் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மகிமையை நீங்கள் அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்புக்குள் மகிமையாகிய கிருபையினால் அடையும்படியாக அழைக்கப்பட்ட உங்களை முதலாவதாக கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படிக்கும் நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்டு உணரும்படியாகவும் உன்னதத்திலிருந்து அடிமை அனுப்பப்பட்டதால் உங்களில் உள்ள மூப்பருக்கு உடன் மூப்பனும் கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியும் இனி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியும் சர்வமுமான மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் கிருபையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக் கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய சீலோவாம் பவுல் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு உங்கள் விசுவாசத்தால் நீங்கள் கீழ்ப்படிவதால் ஒப்புரவாகும்படி மகிமையின் பிதாவாம் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மகிமையின் நாமத்தினாலே உங்களுக்கு மீண்டும் மீண்டும் புத்தி சொல்லுகின்றேன். மனுஷ குமாரனுக்கான அதிகாரம் என்ற பரிசுத்த ஆவியின் வழிநடத்துதலிலே மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டவர்களே, நம்முடைய மகிமையின் பிதாவின் சித்தத்திற்கு சத்தமாயிருந்து அவருடைய சித்தத்தை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். சங்கீதம் 78ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், ஓசியா 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனங்களில் கர்த்தர் தாம் முன்னறிவித்தபடி அவருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையிலும் அப்படியே தொடர்ந்து மத்தேயு 13ஆம் அதிகாரத்தில் மீண்டும் கர்த்தர் ஜனங்களுக்கு என்றென்றைக்கும் உவமையாகவே பேசுகின்றார். ஆனால் அப்போஸ்தலர்களிடமோ பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படிக்கு உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது என்கின்றார். ஏனென்றால் அப்போஸ்தலரிடத்தில் மாத்திரமே நான் உங்களுக்கு இருளிலே சொல்லுகிறதை, அதாவது மறைவான மன்னாவை நீங்கள் வெளிச்சத்திலே சொல்லுங்கள், அதாவது எல்லோரும் உணர்ந்து கொள்ளும்படியாக வெளிப்படுத்தி சொல்லுங்கள், காதிலே கேட்கிறதை நீங்கள் வீடுகள் மேல் பிரசித்தம் பண்ணுங்கள் என்று கட்டளையும் பிறப்பித்திருக்கின்றார். அதன்படி விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை கண்ட நாங்கள் மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவிடத்தில் கண்டதையும் கேட்டதையும் உணர்ந்து உவமைகளாக உங்களுக்கு அறிவிக்கப்பட்டவைகளை வெளியரங்கமாக அறிவிக்கின்றோம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். கர்த்தரின் சித்தப்படியான விசுவாசத்தால் சர்வவல்லமுள்ள கிறிஸ்துவின் மகிமையை கண்டவர்களுக்கும் எந்த பிரிவுகளுமின்றி சக மனுஷனை ரட்சிக்கப்பட வேண்டிய அல்லது ரட்சிக்கப்பட்ட ஆத்மாவாக காண்பவர்களுக்கும் விசுவாச கப்பலில் மகிமையை நோக்கிய ஓட்டத்தில் கடைசி வரை நிலைத்திருக்கின்றவர்களுக்கும் கர்த்தர் தரும் உவமையின் உபதேசத்தை நன்றாக கவனியுங்கள். மத்தேயு 9:6 பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷ குமாரனுக்கு அதிகாரம் உண்டென்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்று உவமையால் உணர்த்தியிருக்கின்றார். மனுஷனுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்து கர்த்தரை ஜனங்கள் அங்கே மகிமைப்படுத்தினதையும் காண்பித்திருக்கின்றார். அதாவது மாம்சத்தில் மனுஷனாயிருந்தும் விசுவாசத்தில் பூரணமாகி வார்த்தையாகிய கர்த்தரால் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டதால் கர்த்தராகிய கிறிஸ்துவின் குமாரனானவர்களுக்கு பூமியிலேயே கொடுக்கப்பட்டுள்ள அதிகாரத்தை வெளியரங்கமாக அறிவிக்கின்றார். இங்கே பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷ குமாரனுக்கு அதிகாரம் உண்டென்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்று முன்னறிவித்து அதை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்று அப்போஸ்தலர்களை அவரே வழிநடத்துகின்றார். என்ன பேச வேண்டும் என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
நீங்கள் பேச வேண்டிய நேரத்தில் அது உங்களுக்கு பரத்திலிருந்து அருளப்படும் என்றும், பேசுவது நீங்கள் அல்ல, உங்களுக்குள் இருந்து பேசுவது கர்த்தராகிய பரிசுத்த ஆவியே என்றும் வழி நடத்துகின்றார். இதை கர்த்தராகிய கிறிஸ்துவின் ஆலயமும் சபையுமானதால் அவருடைய இளைப்பாறுதலுக்குள் பிரவேசித்ததினால் மாம்ச கிரியைகளில் ஓய்ந்து பரிசுத்த ஆவியினால் கர்த்தருடைய யுத்த களத்தில் அவரோடு கூட அவருக்காக யுத்தம் செய்பவர்களுக்கான கர்த்தரின் உபதேசம். இப்படிப்பட்டவர்களால் இதை மிக எளிதாக உணர்ந்து கொள்ள முடியும். உங்களால் உணர்ந்து கொள்ள முடிகின்றதா? முடிந்தால் தொடர்ந்து கவனியுங்கள். 1 யோவான் 3:2 மற்றும் 3ஆம் வசனத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை கண்டவனாக அவரை போலவே மறுரூபமானதால் லூக்கா 6ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்தில் வெளிப்படுத்தினபடி அவரை போல அவரால் மறுரூபமாக்கப்பட்டு கலாத்தியர் 2:20 எழுதப்பட்டபடி இனி நான் அல்ல அவரே என்று கர்த்தரின் ஆவியில் இடிமுழக்கம் போல கர்த்தருடைய சித்தத்தை வெளிப்படுத்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவினால் ஆயத்தமாக்கப்பட்டவர்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை அறிவிக்கின்ற பொழுது அதை கேட்டு என்றென்றைக்கும் காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படும் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு விசுவாசத்தால் கீழ்ப்படிய வேண்டும். ஏனென்றால் பூமியில் அப்போஸ்தலர்களுக்கான அதிகாரம் அப்படிப்பட்டது. ஆம், மத்தேயு 10:40 கர்த்தரால் அப்போஸ்தலர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் அதை உறுதிப்படுத்துகின்றது. இதை இன்னும் அதிகமாக நேரடியாக உறுதிப்படுத்தும்படியாகவே யாக்கோபு 5:19-20 பரலோகத்துக்கான ஒரே வழியாகிய கர்த்தராகிய கிறிஸ்து விட்டு வழிதவறி போனதால், அதாவது கட்டிட ஆலயத்துக்குள்ளாக, மாம்ச சபை கூடுதலுக்குள்ளாக, கோட்பாடுகளுக்குள்ளாக, மாம்ச கிரியைகளுக்குள்ளாக, தனி மனித சார்ந்து கொள்ளுதலுக்குள்ளாக, பிரிவுகளுக்குள்ளாக போனதால் அவ்விசுவாசத்தினால் உண்டாகும் இந்த கீழ்ப்படியாமையால் பாவியான ஒருவனை மீண்டும் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தால் மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் சேர்க்கின்றவன் எவனோ அவன் ஒரு ஆத்துமாவை மரணத்திலிருந்து ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று அறிய கடவன் என்று சர்வ வல்லமையுள்ள மகிமையின் பிதாவும் பரிசுத்த ஆவியானவரும் கிருபையின் ரூபமாகி அழைக்கப்பட்டவர்களே இப்பொழுது உங்களுக்கும் வெளிப்படுத்துகின்றார். மனுஷகுமாரனுக்கான அதிகாரத்தை இப்பொழுதாவது உணர்ந்து கொண்டீர்களா? கர்த்தராகிய கிறிஸ்துவோ என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்துக்கு மேலான கர்த்தராயிருக்கின்றார். ஆமென். மாம்சத்தில் மனுஷனாயிருந்தும் உண்டாக்கப்பட்ட அது கர்த்தர் தம் வார்த்தையால் 1 பேதுரு 1:23, எபிரேயர் 12:27 படி ஜெனிப்பிக்கப்பட்டதால் அவருடைய பரிபூர்ணமான பிரியமான நேச குமாரனானவர்களுக்கான அதிகாரத்தை இப்பொழுதாவது உணர்ந்து கொண்டீர்களா? இந்த நித்திய சுவிசேஷத்தை கேட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவின் சிலுவையாகிய புதிய உடன்படிக்கையை நீங்கள் எடுத்துக்கொண்டு கர்த்தராகிய கிறிஸ்துவை பின்பற்றுவீர்களா? இல்லை, அப்போஸ்தல பணியாளர்களை இன்னும் உங்கள் மாம்சத்தின் கண்களால் வெறும் மாம்சமாகவே பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்களா? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கின்றது. ஆமென். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் என் சகோதரரே, கர்த்தருடைய அப்போஸ்தலனாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அநேகர் அதை ஏற்றுக்கொண்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் நிலைத்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு அப்போஸ்தலனும் கர்த்தருடைய பார்வையில் கர்த்தருடைய நேச குமாரனுமாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாய் இருக்குமே என்று மீண்டும் உங்களை எச்சரிக்கின்றேன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம்பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் எப்பொழுதும் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழி நடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14:7 முதல் 11 வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 45ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் பரிசுத்த ஆவியாக அவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தையுடைய சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிப்படைகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்கின்றேன். ஆமென்.